கோபி பண்ணின துரோகத்துக்கும் ஈஸ்வரி ஆடுற நாடகத்துக்கும் இந்நேரத்துக்கு பாக்யா அவங்க ரெண்டு பேர்த்தையும் கழுத்தை பிடிச்சு வீட்டை விட்டு வெளியில தள்ளாம இன்னும் வீட்டுக்குள்ள வச்சுட்டு ஏன் இப்படி நடந்துட்டு இருக்காங்கங்கிறது உங்களுக்கும் தோணுச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாக்யலட்சுமி அன்னைக்கு குடிச்சிட்டு வந்த கோபி தன்னோட மனசுல இன்னும் ராதிகா தான் இருக்கா, நான் ராதிகா கூட தான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படி இப்படின்னு ஃபுல்லா ராதிகா புராணமாவே பாடுறாரு. அதை பார்த்துட்டு ஈஸ்வரி கண்ணீர் விட்டு அழுகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு அவங்களுக்கும் புரியலை. கடவுளே, எப்படியாவது என் பையன் கோபியை அவன் ராதிகா மனசுலேருந்து தூக்கி எறியணும், எப்படியாவது இங்கே பாக்யா கூட பழையபடி அவன் பசங்களோட ஒன்றா நிம்மதியாக வாழணும், என்னங்க நம்ம பையனை திருப்பி நம்ம குடும்பத்து கூடவே சேர்த்தி வைங்க அப்படின்னு அவங்க கணவர் கோபியோட அப்பா படத்தை பார்த்துட்டு வேண்டாங்க ஈஸ்வரி. அதுக்கப்புறம் இவங்க பண்ணுற எல்லாத்தையுமே கவனித்த பாக்யா, சரி நம்ம இதை பற்றி ராதிகா வீட்டில் நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஏன் இவர் இப்படி குடிச்சிட்டு வந்துட்டு ஃபுல்லாக ராதிகா ராதிகான்னு புலம்புறாருன்னு தெரியல, சரி காலையில் நம்ம நேரமே கிளம்பி போய் அங்கே ராதிகா வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு கேட்டு எப்படியாவது இதுக்கு ஒரு முடிவு பண்ணியே ஆகணும்னு நினச்சிட்டு அன்னைக்கு நைட் தூங்க போயிடுறாங்க பாக்யா. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்ச பாக்யா காலையில் நேரமே எழுந்திரிச்சு அங்கே ராதிகா வீட்டுக்கு போய் அவங்க வாசல் படியில் உட்காந்துட்டு கதவை எப்போ திறப்பாங்கன்னு பார்த்துருக்காங்க. உடனே காலையில் மார்க்கெட் போகிறதுக்காக வெளியில் வந்த கமலா கதவை திறந்து ஷாக் ஆகி, என்ன பாக்யா ஏன் இப்படி வந்து இங்கே உட்காந்துருக்க, பெல் அடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாங்க கமலா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லைம்மா நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டேன், பாவம் நீங்கள் எல்லாம் நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பீங்க, அதனால தான் டிஸ்டர்ப் பண்ண வேண்டான்னு சரி கதவை திறக்கிற வரைக்கும் உட்காந்துக்கலான்னு அப்படியே உட்காந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா. உடனே கமலாவும், என்னத்த பாக்யா எப்படி நிம்மதியாக நான் தூங்க முடியும், என் பொண்ணு எடுத்துகிட்டு வந்திருக்க முடிவுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, நான் வெடிய வெடிய தூங்கவே இல்லைம்மா, ஒரு பொண்ணை பெற்று வளர்த்து இப்படி தப்பாக ஒருத்தர் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோமேங்கிற மனசு எப்படி எனக்கு தூங்க விடும் என் மனசாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற மாதிரி பேசுகிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, வா பாக்யா உள்ள வா, இங்கே நின்றுட்டு அதை பற்றி எல்லாம் பேச வேண்டாம், ராதிகா நல்லா அசந்து தூங்கிட்டு இருப்பா போல, இரு நான் எழுப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லைம்மா இல்லை, பாவம் அவங்க ஏதாவது தூங்கிட்டு இருந்தா வேண்டாம் எழுப்ப வேண்டாம், நம்ம பேசிகிட்டு இருக்கலாம், அவங்களே கீழே வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கமலாவும் பாக்யாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாக்யா சொல்கிறாங்க, நேற்று கோபி இங்கே வந்தாராமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போவே கமலா சொல்கிறாங்க, ஆமாம் பாக்யா நேற்று மாப்பிள்ளை இங்கே வந்திருந்தாரு, ஆனால் என் பொண்ணு ராதிகாவை மனசை மாற்றவே முடியல அவர்னால, அவர் போனதுக்கப்புறமா நான் கூட பேசி பார்த்தேன் இந்த ராதிகா கிட்ட, ஆனால் அவன் மனசை மாற்றிக்கிற மாதிரியே இல்லை, என்ன பண்ணுறதுனே எங்களுக்கே புரியலை, அதுதான் இவன் அண்ணன் சந்துருக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கேம்மா, அவன் ரெண்டு நாளில் அங்கே ஏதோ ஒர்க் இருக்கான், முடிச்சுட்டு வந்து ராதிகா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்கா, ஆமாம் மாப்பிள்ளை நேற்று நைட் நல்ல முறைக்கு வந்து சேர்ந்தாரா, இங்கிருந்து போகும் பொழுதே அவர் ரொம்ப பதட்டத்தோடையும் ஒரே டென்ஷன்லையும் போனார். அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகா நேற்று தேவையில்லாமல் கொஞ்சம் சுருக்குன்னு கேள்விங்கள்லாம் கேட்டுட்டாமா மாப்பிள்ளைய, அது என்னாலேயே தாங்கிக்க முடியல, பாவம் அவர் எப்படி தாங்கிட்டாருன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கமலா பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்கிறாங்க, மா நான் எதிர்பார்த்தது தான், ஏன்னா ராதிகா கரெக்டாக தானே ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க, அவங்களோட நிலைமையில இருக்கும் பொழுது நானும் அந்த முடிவை தாம்மா எடுத்தேன், இப்போவும் அந்த முடிவில் உறுதியாக தானே இருக்கேன், எனக்கு துரோகம் செஞ்சுட்டு போன கோபி எனக்கு வேண்டாம் அப்படின்னு இப்போ அவங்க அம்மா கூட சேர்ந்துட்டு ராதிகாவுக்கு துரோகம் பண்ணுறாரு. அப்போ ராதிகாவும் அதே மாதிரி தானம்மா அவங்க மனசுலையும் முடிவு எடுக்க தோணும், எந்த ஒரு நல்ல பொண்ணுனாலையும் அப்படி தானே ஒரு முடிவு எடுக்க தோணும், நான் ராதிகா மேலே தப்பே சொல்லலாமா அப்படின்னு பாக்யா கமலா கிட்ட சொல்கிறாங்க. உடனே கமலா சொல்கிறாங்க, ஆமாம் பாக்யா, நான் பண்ணினது தான் தப்பு. முதல்ல ஒரு குடிகார புருஷனை பிடிச்சி ராதிகாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பாவம் இந்த மயூரி வயிற்றுலையும் கையிலையும் வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டா. அதுக்கப்புறம் எப்படியோ அவன் தொலைஞ்சான்னு இவரை பார்த்து கல்யாணம் பண்ணணும், அதுவும் செல்ஃபிஷாக இவ வாழ்க்கை நல்லா இருக்கட்டும், நிறையா சம்பாதிக்கிறாரு கோபி மாப்பிள்ள, அதனால் இவளை கண் கலங்காமல் கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாருன்னு நம்பி தான் என் பையன் சந்துரு சந்துருவும் நானும் இவ ராதிகா கிட்ட உண்மையை மறைச்சு எப்படியோ இவரை உனக்கு துரோகம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் அதுக்கான தண்டனையை நல்லா அனுபவிக்கிறமானா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க கமலா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அம்மா பழசை பற்றி பேசாதீங்க, நானே அதிலிருந்து மீண்டு வந்து என் மனசை நல்லா ஸ்ட்ராங்காக மாற்றி இப்போ நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், என்னை பற்றி நீங்கள் வருந்தவே வேண்டாம். இப்போதைக்கு எனக்கு ராதிகாவை நினச்சி தான் ரொம்ப கவலையாக இருக்குது. அவங்க இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க, அவங்க மனசை மாற்ற முடியுமா? பழையபடி எப்படியாவது அவங்கள கோபி கூட ஒன்றா வாழ வச்சாதான் எனக்கும் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா அவரும் இன்னும் ராதிகா ராதிகான்னு தான் நினச்சிட்ருக்காரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா சந்தோஷமாக இருந்தா அதுவே எனக்கு போதும்மா, வேற எந்த கவலையும் இல்லை. ஆனால் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் எங்கள் அத்தை ஈஸ்வரி. அவங்களும் வேணும்னு பண்ணலமா, அவங்க பெத்த பாசம் என்ன இருந்தாலும் புள்ள கடைசி வரைக்கும் தான் கூடவே இருக்கணும்னு ஏக்கப்படுறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அவங்க பண்ணுறது கோபந்தான் வருது. இருந்தாலும் நான் நியாயமாக யோசிச்சு பார்த்தா அவங்க அவங்க பிள்ளைய விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கமலா கூட ரெண்டு பேரும் உட்காந்து ஹாலில் பேசிகிட்டு இருக்கும் பொழுது மேலே இருந்து கீழே இறங்கி வர்றாங்க ராதிகா. அப்போ பாக்யா கமலா கூட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ராதிகா, பாக்யா நீ எப்போ வந்தீங்க? நான் அப்போவே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா, ஏமா நீ என்னை வந்து அழைச்சிருக்கலாம்ல, பாவம் பாக்யா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா செல்லமாக கோச்சிக்கிறாங்க கமலா கிட்ட. உடனே பாக்யா சொல்கிறாங்க, இல்லை ராதிகா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அம்மா கூட பேசிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா கேட்குறாங்க, மயூரி எங்கே அப்படின்னு. உடனே ராதிகா, அவ தூங்கிட்டு இருக்கா, இருங்க எழுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயூ மயூ யார் வந்திருக்கான்னு பாருடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க ராதிகா. உடனே மேலே இருந்து மயூரி குட் மார்னிங்மா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வந்து ஆண்டி நீங்கள் எப்போ வந்தீங்க, குட் மார்னிங் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தாவி பிடிச்சி பாக்யாவை அப்படியே அணைச்சிக்கிறாங்க மயூரி. உடனே பாக்யாவும் அப்படியே அவங்களோட உச்சந்தலையில் முத்தம் வச்சுட்டு குட் மார்னிங்டா பட்டு, ஆண்டி அப்போவே வந்துட்டேன், நீயும் மம்மியும் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருப்பீங்க, சரி டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே பாட்டி கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆண்டி நல்ல வேலை, எனக்கு உங்களெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன், நேற்று தான் வந்தேன், இருந்தாலும் ரொம்ப நாளாக உங்களெல்லாம் பார்க்காத மாதிரி ரொம்ப ஃபீலிங்ஸாகவே இருந்துச்சு, நீங்களே வந்துட்டீங்க என்னை பார்க்குறதுக்கு, thanks aunty அப்படின்னு சொல்கிறாங்க மயூரி. உடனே பாக்யா நெகிழ்ச்சியாகி, ச்சே இந்த பொண்ணு நம்ம மேலே ரொம்ப மிஸ் பண்ணுறா போல அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ஸில் சோகமாயிடுது முகம். உடனே ராதிகா சொல்கிறாங்க, மயூரி போடா போய் நீ ஏதாவது படிக்க வேண்டியது இருந்தால் படி, அம்மாவும் ஆண்டியும் பேசிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மயூரியும் ஆ ஓகேம்மா ஆண்டி பாய் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ பாக்யா பேச ஆரம்பிக்கிறாங்க ராதிகா கிட்ட. ராதிகா நேற்று கோபி இங்கே வந்திருந்தாரா அப்படின்னு பேசுகிறாங்க. உடனே ராதிகாவும் ஆ ஆமாம் பாக்யா வந்திருந்தாரு, இருந்தாலும் அவர் பண்ணுற தப்பை அவருக்கு சுட்டி காட்ட வேண்டாமா, அதனால தான் நாக்கப்படுங்கிற மாதிரி நான் ஒரு கேள்வி கேட்டேன், அப்படியே அவர் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஆடி போயிட்டாரு அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. உடனே பாக்யா கேட்குறாங்க, என்ன கேள்வி கேட்டீங்க ராதிகா அப்படி அப்படின்னு கேட்ட உடனே, நான் என்னோட எக்ஸ் ஹஸ்பண்டோட இதே வீட்டில் உங்களையும் சேர்ந்து நாம் மூணு பேரும் ஒன்றா வாழ்ந்தா நல்லா இருக்குமா கோபின்னு கேட்டேன், அது தப்பா பாக்யா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. உடனே பாக்யாவும் தப்பே இல்லை ராதிகா, நிறைய கேள்விகள் என் மனசுக்குள்ளே இந்த மாதிரி அடிக்கடி எழும், ஏன்னா என் அத்தை பண்ணுறதுக்கும் கோபி பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி கேள்விகள் நிறைய எழத்தானே செய்யும், சில அசிங்கமான வேலைகளை அவங்க பண்ணும் பொழுது இப்படியெல்லாம் தோணும், ஆனால் அதை பற்றி நம்ம வெளிப்படையாக வெளியில் கேட்க முடியாமல் நான் என் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டு அதிலிருந்து நம்ம இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுட்டு கேட்க மாட்டேன் வாயை திறந்து, ஆனால் அதுக்கு பதிலடியாக நம்ம வாழ்ந்து காமிக்கணும்னு நினச்சிட்டு நான் என்னோட செயலில் இறங்கிடுவேன், அதுதான் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, இல்லை பாக்யா, எப்படியா இருந்தாலும் அவருக்கு அவர் செய்கிற தப்பை அப்படியே தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து அவங்க அம்மா பசங்கன்னு வளர்த்துறாங்க
அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க பாக்யா கிட்ட. உடனே பாக்யா கேட்குறாங்க, ராதிகா இதுக்கு முடிவு தான் என்ன ராதிகா? அங்கே அவர் ராதிகா கூட தான் வாழணும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ட்ரிங்க்ஸு, நைட்டு லேட் நைட் தான் வந்தார். அவர் நிலைமை பார்த்தா எனக்கே பாவமாக இருந்துச்சு. அப்படியே ராதிகா ராதிகான்னு உருகிறாரு. ராதிகா நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க? நான் உங்களோட பர்சனல் முடிவில் தலையிடக்கூடாது, ஆனால் நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்கிறத அப்படியே சரி பேசிட்டு எனக்கு தெரிஞ்ச ஏதாவது சஜஷன் சொல்லலான்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க ராதிகா கிட்ட. உடனே ராதிகாவும், பாக்யா இனி எடுக்கிறதுக்கு என்ன இருக்க முடிவு, அதுதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவங்க அம்மா பசங்களோட அவர் சந்தோஷமாக இருக்கிறத தான் நானும் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே, அவர் சத்தியமாக சொல்கிற ராதிகா, நீங்கள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக அவர்னால வாழவே முடியாது.
ஆனால்
அங்கே அவங்க அம்மா ஈஸ்வரியும் அவரை மாத்துறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க ஆரம்பத்தில் இருந்து. இதோ நீங்கள் அங்கே இருந்த சமயத்தில் கூட உங்களை வெறுக்கிறதுக்கான செயலில் தானே அவங்க நடத்திட்டு இருந்தாங்க கோபியை. ஆனால் அவர் மாறுவனான்னு சொல்லிட்டு ராதிகான்னு உங்களை விட்டு கொடுக்காம தானே நடத்திட்டு இருந்தாரு. அப்படி இருந்தப்ப நீங்கள் அவரை திடீர்னு விட்டுட்டு வந்தது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும் போல. அதனால் என்னோட சஜஷன் என்னென்னா, நான் சொல்லக்கூடாது தான் இருந்தாலும் சொல்கிறேன், நீங்கள் பழையபடி சந்தோஷமாக கோபி கூட ஒன்றா வாழுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா திருப்பி கேட்குறாங்க, அது முடியாது பாக்யா, ஏன்னா உங்கள் அத்தை ஈஸ்வரி அப்படி இருக்கிற வரைக்கும் நான் என்னால் அவர் கூட நிம்மதியாக வாழ முடியாது. அப்படியே வாழ்ந்தாலும் அவர் இங்கே வந்ததுக்கு அப்புறமா அம்மா இனியா செழியன்னு உங்களை பற்றியே பெருமையாக பேசிகிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பாக்யா பாக்யான்னு உங்களை பற்றி கூட பெருமையாக பேசுகிறாரு. அப்போ உங்கள் மேலேயும் அவருக்கு லவ் இருக்குன்னு அர்த்தமா பாக்யா? அப்போ நீங்கள் வந்து சொல்கிற மாதிரி நானும் உங்களுக்கு சொல்லலாம்ல பாக்யா, நீங்கள் உங்கள் மேலே அவர் ரொம்ப விருப்பமாக இருக்காரு, அதனால நீங்களும் அவர் கூட சேர்ந்து வாழுங்கன்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா பாக்யா? நான் சொல்கிறேனேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க பாக்யா, அவர் மனசில் ரெண்டு பக்கமுமே வாழணும், எல்லாருமே ஒன்றா இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அது எப்படி பாக்யா முடியும் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, சரி ராதிகா, இதுக்கு ஒரே ஒரு முடிவு என்னன்னா, நீங்கள் கோபியை அவர் விரும்புகிற மாதிரி அவங்க அம்மா இனியா செழியன்னு எல்லாரும் ஒன்றா இருங்க.
இந்த.
பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அங்கே வந்து என் வீட்லேயே தங்கிக்கலாம் ராதிகா, எனக்கும் மயூரி கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க.